சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்று சொன்னால், பாலஸ்தீன குழந்தைகளை குறிவைத்ததற்காக இஸ்ரேலிய தலைவர்கள் மீது விசாரணை நடத்த ஹமாஸ் அழைப்பு, எதிரிகளின் எந்த வகையான போருக்கும் நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் எச்சரிக்கும் ஈரான், ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இல்லை சர்வதேச அணுசக்தி அமைப்பு பகீர் தகவல், அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான நிபந்தனைகளை அறிவித்த ஈரான், பிரித்தானியாவில் கடலுக்கடியில் உளவு வேலை பார்க்கும் விளாடிமிர் புடின் போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
சர்வதேச பாலஸ்தீன குழந்தைகள் தினத்தன்று இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கம் பாலஸ்தீன குழந்தைகளை திட்டமிட்டு குறிவைத்ததற்காக இஸ்ரேலிய தலைவர்கள் மீது வழக்கு தொடர அழைப்பு விடுத்திருக்கிறது. பாலஸ்தீன குழந்தைகளுக்கு எதிரான இஸ்ரேலிய குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் இதற்கு பொறுப்பானவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஹமாஸ் அமைப்பு கோரிக்கை விடுத்திருக்கிறது. காசா பகுதிக்கு எதிரான ஆக்கிரமிப்பு தொடங்கியதிலிருந்து 19,000 பாலஸ்தீன குழந்தைகள் தியாகிகளாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கூடுதலாக காசாவில் 39,000 குழந்தைகள் ஒன்று அல்லது இரண்டு பெற்றோர்களையும் இழந்திருக்கிறார்கள் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கைகளுக்கு பொறுப்பு கூறல் இல்லாததை ஹமாஸ் அமைப்பு விமர்சித்திருப்பதோடு சர்வதேச மௌனம் காசாவில் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களுக்கு மேலும் துணிச்சலை வழங்குகிறது என்றும் குற்றம் சாட்டியிருக்கிறது. சட்ட நிறுவனங்கள் தீர்க்கமாக செயல்படவும் இஸ்ரேலின் மீறல்களை அம்பலப்படுத்தவும் காசாவின் குழந்தைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை செயல்படுத்தவும் வலியுறுத்தி இருக்கிறது. இதற்கிடையில் காசாவின் மொத்த மக்கள் தொகையில் 51% குழந்தைகள் என்று பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரண மற்றும் பணி நிறுவனம் அதாவது UNRWA தெரிவித்திருக்கிறது. மார்ச் 18ஆம் தேதியன்று இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கியதிலிருந்து காசாவில் ஒவ்வொரு நாளும் சராசரியாக 100 குழந்தைகள் கொல்லப்படுவதாகவோ அல்லது காயமடைவதாகவோ அந்த நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த போரில் இளம் குழந்தைகளினுடைய உயிர்கள் பறிக்கப்படுகின்றன என்றும் UNRWA தலைவர் பிலிப் லாசரினி எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஆண்டின் தொடக்கத்தில் ஏற்பட்ட போர் நிறுத்தம் காசாவின் குழந்தைகள் உயிர் வாழவும் குழந்தைகளாகவும் இருக்க ஒரு வாய்ப்பை வழங்கியது. மீண்டும் போர் தொடங்குவது அவர்களின் குழந்தை பருவத்தை மீண்டும் கொள்ளையடிக்கிறது என்பதோடு குழந்தைகளுக்கு அல்லாத நிலமாக மாற்றிவிட்டது என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மறுபுறம் ஈரான் ஒருபோதும் போரை தொடங்காது, ஆனால் அதன் எதிரிகளிடமிருந்து எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் எதிர்கொள்வதற்கு முழுமையாக தயாராக இருக்கிறது என்று இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைமை தளபதி தெரிவித்திருக்கிறார். எதிரிகளினுடைய உளவியல் போர் மற்றும் ராணுவ நடவடிக்கை இரண்டுக்குமே நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அத்தகைய போர் ஒன்று நடக்குமாக இருந்தால் நாங்கள் ஒரு அடி கூட பின்வாங்க மாட்டோம் என்று மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி தெரிவித்திருக்கிறார். ஈரானினுடைய தடுப்பு திறன்கள் குறித்த தவறான அனுமானங்களின் கீழ் செயல்படுகின்ற எதிரிகள் ஈரானை மோதலுக்கோ அல்லது அவர்களினுடைய நிபந்தனைகளுக்கு அடிபணிவதற்கோ இடையில் ஒன்றை தேர்வு செய்ய வைக்க முயற்சிக்கிறார்கள் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். நாங்கள் சிறிதும் கவலைப்படவில்லை. நாங்கள் ஒரு போரை தொடங்க மாட்டோம். ஆனால் நாங்கள் எந்தவிதமான போருக்கும் தயாராக இருக்கிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இஸ்ரேலினுடைய அச்சுறுத்தல்களை எடுத்து காட்டிய ஜெனரல் சலாமி எதிரி எல்லா இடங்களிலும் ஈரானின் எல்லைக்குள் இருப்பதாக வலியுறுத்தி இருக்கிறார். இந்த இஸ்ரேலிய எதிரியை எவ்வாறு சமாளிப்பது என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். அதற்கேற்ப ஆயுதங்கள் மற்றும் உபகரணங்களையும் உருவாக்கி இருக்கிறோம். அமெரிக்காவிடமிருந்து முழுமையான ஆதரவு கிடைத்த போதிலும் ஆட்சியை தோற்கடிக்க தேவையான மென்பொருள் மற்றும் வன்பொருள் இரண்டையும் நாங்கள் கொண்டிருக்கிறோம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். IRGC தலைவர் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களை உலகின் மிகவும் பலமாக பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்றாக விவரித்திருக்கிறார். ஆனால் ஈரானிய ஏவுகணைகள் அவர்களின் வெல்ல முடியாத கட்டுக்கதையை உடைத்துவிட்டன என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விரிவான வான் பாதுகாப்பு இருந்த போதிலும் எங்கள் 581 ஏவுகணைகள் அவற்றின் இலக்குகளை தாக்கியிருக்கின்றன அப்படின்னு சொல்லி கடந்த ஆண்டு நடத்தப்பட்ட ஆபரேஷன் ட்ரூ ப்ரோமிஸ் தாக்குதலை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார். பிராந்திய எதிர்ப்பு முன்னணியின் வளர்ந்து வருகின்ற வலிமையை குறித்தும் அவர் பேசியிருக்கிறார். எதிர்ப்பு முன்னணி இன்னும் அதன் முழுமையான திறனையும் முன்னுக்கு கொண்டு வரவில்லை. அது தன்னுடைய கைகளை திறக்குமாக இருந்தால் போரின் நோக்கமும் நெருப்பும் எதிரியின் கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும் என்று மேஜர் ஜெனரல் ஹொசைன் சலாமி சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதேவேளை ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இல்லை என்று சர்வதேச அணுசக்தி அமைப்பின் தலைவர் கூறியிருக்கிறார். அதே நேரம் அணு ஆயுதங்களை பெறுவதற்கான தேவையான அனைத்தும் ஈரானிடம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ரஃபேல் குரோசி சர்வதேச அணுசக்தி அமைப்பின் மதிப்பீட்டின்படி ஈரான் தற்போது 6 அல்லது 7 ஆயுதங்களை உற்பத்தி செய்ய போதுமான செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை கொண்டிருக்கிறது என்றும், ஆனால் ஈரானிடம் அணு ஆயுதங்கள் தற்போதைக்கு இல்லை என்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த செய்தியை ஈரான் பிரஸ் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. சர்வதேச அணுசக்தி அமைப்பின் தலைவரின் தெளிவற்ற வார்த்தைகள் உலக அரசியல் துறையில் பதற்றங்களையும் ஈரானுக்கு எதிரான அமெரிக்காவின் வெறித்தனமான போர் பேச்சுக்களையும் தீவிரப்படுத்தக்கூடும் என்று கூறப்படுகிறது. இவற்றுக்கிடையே ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கான ஈரானின் நிபந்தனைகளை அறிவித்திருக்கிறார். அமெரிக்க ஜனாதிபதியின் கடிதத்திற்கு ஈரானின் பதில் அவரது செய்தியின் உள்ளடக்கம் மற்றும் தொனிக்கு ஏற்ப வழங்கப்பட்டிருக்கிறது என்றும், அதே நேரத்தில் ராஜதந்திரத்திற்கான வாய்ப்பையும் அது வழங்குகிறது என்றும் அராக்சி வலியுறுத்தியிருக்கிறார். ஐநா சாசனத்தை மீறி தொடர்ந்து பலாத்காரத்தை பயன்படுத்துவதாக அச்சுறுத்துகின்ற முரண்பாடான நிலைப்பாடுகளை வெளிப்படுத்துகின்ற அதிகாரிகள் கொண்ட ஒரு தரப்பினருடன் நேரடி பேச்சுவார்த்தைகள் கொள்கையளவில் அர்த்தமற்றவை என்றும் அராக்சி வலியுறுத்தி இருக்கிறார். இருப்பினும் நாங்கள் ராஜதந்திரத்திற்கு உறுதி பூண்டிருக்கிறோம். மேலும் மறைமுக பேச்சுவார்த்தையின் பாதையை ஆராய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் முற்றிலும் அமைதியான தன்மையை மீண்டும் வலியுறுத்தி இருக்கின்ற அவர், ஈரான் முன்னர் அதன் அணுசக்தி நடவடிக்கைகளின் அமைதியான தன்மை குறித்த உத்தரவாதங்களை வழங்க JCPOA கீழ் தொடர்ச்சியான தன்னார்வ நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. இருப்பினும் அந்த ஒப்பந்தத்திலிருந்து ஒரு தலைபட்சமாக விலகியது அமெரிக்கா தான் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இப்போது அந்த அனுபவத்தை கையில் வைத்துக் கொண்டு ஈரானுக்கு எதிரான அடக்குமுறை தடைகளை நீக்குவதற்கு ஈடாக நம்பிக்கையை வளர்ப்பதற்கான தர்க்கத்தின் அடிப்படையில் எங்கள் அணுசக்தி திட்டம் மற்றும் தடைகளை நீக்குவது குறித்து பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். தவறான புரிதல்கள் மற்றும் சர்ச்சைகளை தீர்க்க ஈரான் இஸ்லாமிய குடியரசு ராஜதந்திரம் மற்றும் உரையாடலின் பாதையில் உறுதியாக இருந்தாலும் அனைத்து சாத்தியமான சூழ்நிலைகளுக்கும் அது தயாராக இருக்கிறது என்றும் அராக்சி உறுதியாக கூறியிருக்கிறார். ஈரான் ராஜதந்திரம் மற்றும் பேச்சுவார்த்தைகளில் தீவிரமாக இருப்பது போலவே அதன் தேசிய நலன்கள் மற்றும் இறையாண்மையை பாதுகாப்பதிலும் அது சமமாக உறுதியாக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தலாம் என்ற சூழலில் ரஷ்யா தன்னுடைய அணு ஆயுதங்களை ஈரானில் நிலைநிறுத்த இருப்பதாக கூறப்படுகிறது. மத்திய கிழக்கு நாடான ஈரான் மீது குண்டு வீசப்போவதாக donald trump பகிரங்க எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதற்கு பதிலடியாக மத்திய கிழக்கு மற்றும் இந்துமா கடலில் இருக்கின்ற அமெரிக்க தளங்களை தாக்கி அழிக்கப் போவதாக ஈரானும் அறைகூவல் விடுத்து வருகிறது. இந்த நிலையில்தான் புடின் ஈரானில் அணு ஆயுதங்களை நிலைநிறுத்தி வைக்கலாம் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இறுதியாக பிரித்தானியாவின் அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல்களை கண்காணிப்பதாக நம்பப்படுகின்ற ரஷ்ய உளவு சென்சார்கள் இங்கிலாந்து கடற்பரப்பில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இது முக்கியமான உள்கட்டமைப்பை கண்காணிக்கவும் சேதப்படுத்தவும் முன்னெடுக்கப்படுகின்ற ரஷ்யாவின் ரகசிய நடவடிக்கைகளினுடைய ஒரு பகுதி என்றே அதிகாரிகள் தற்போது அஞ்சுகிறார்கள். ரஷ்ய உளவு தொடர்பில் தற்போதைய இந்த கண்டுபிடிப்பு என்பது ஒரு தீவிர தேசிய பாதுகாப்பு அபாயமாக கருதப்படுகிறது. ஆனால் அது பகிரங்கப்படுத்தப்படவில்லை. சில உளவு சென்சார்கள் கரையொதுங்கிய நிலையில் மற்றவை ராயல் நேவி மைன்ஹண்டர் கப்பல்களால் கண்டறியப்பட்டிருக்கின்றன. பிரித்தானியாவின் 4 வான்ஹார்ட் வகுப்பு நீர்மூழ்கி கப்பல்கள் பற்றிய உளவு தகவல்களை சேகரிக்க ரஷ்யாவால் அவை பொருத்தப்பட்டிருக்கலாம் என பாதுகாப்பு வட்டாரங்கள் நம்புகின்றன. பிரித்தானியாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவிக்கையில் இதுபோன்ற நடவடிக்கைகள் கேபிள்கள், பைப் லைன்கள் மற்றும் கடலுக்கு அடியில் இருக்கின்ற முதன்மையான அமைப்புகளை குறிவைப்பதே இலக்காக இருக்கலாம் என சந்தேகிக்கிறார்கள். கடந்த ஆண்டில் ரஷ்ய கப்பல்கள் பல முறை பிரித்தானிய கடல் எல்லை அருகே காணப்பட்டன. அதுவும் மிக முக்கியமான உள்கட்டமைப்புக்கு அருகே தென்பட்டிருக்கின்றன. இதனிடையே ரஷ்ய கோடீஸ்வரர்களுக்கு சொந்தமான சூப்பர் படகுகள் நீருக்கடியில் உளவு நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றும் உளவுத்துறை சந்தேகம் தெரிவித்திருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி எங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.